வணக்கம் சார்.
ஓகே, இன்னைக்கு வந்து இந்த சிவராத்திரியை பற்றி பேசலாம்னு இருக்கேங்க. சிவராத்திரி பற்றி உங்களுக்கு தெரியுங்களா? எங்கே போகலாம்? எப்படி இது பண்ணலாம்? கொஞ்சம் அதை பற்றி விளக்கம் சொல்லுங்களேன்.
ஓகே சார். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவராத்திரி நல்ல ஒரு அன்னை, ஒரு இனிமையான ராத்திரிங்க சார். சிவராத்திரி அன்னைக்கு நாங்க வழக்கம் போல நாங்க ஃபேமிலி ஃபுல்லா நாங்க வெள்ளியங்கிரி மலைக்கு போவோம் சார். நாங்க வெள்ளியங்கிரி மலை எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம், கோயம்புத்தூர் பக்கத்தில் தானேங்க இருக்குது. அது எப்படி போகிறது?
Okay sir.
அதை வச்சு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஓகே. வெள்ளியங்கிரி மலை இங்க வந்து தமிழ்நாடு ஸ்டேட்ல கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்குங்க. கோயம்புத்தூர் எப்படி வரும்னா, சென்னையிலேருந்து ஒரு 6 ஹவர்ஸ் ஜேர்னி பை பஸ்லேயும் வரலாம், பை ட்ரெயின்லேயும் வரலாம். அதே மாதிரி பெங்களூர் இந்த பக்கம் இருக்கவங்க நேராக கோயம்புத்தூருக்கே பஸ் இருக்கு, ட்ரெயின் இருக்கு, ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ரெண்டுமே வரலாம். கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அங்கேருந்து வெள்ளியங்கிரி சொன்னாவே சின்ன குழந்தை கிட்ட கூட ரூட் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேர் போன ஊர் வெள்ளியங்கிரி. இப்போ இந்த சிவராத்திரிக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு இப்போ மலை ஹில்ஸ் ஏற வனத்துறை அலோவ் பண்றாங்க. ஸோ எல்லாமே வந்து ஸ்பெஷல் பஸ்ஸஸ் விட்றாங்க, ஸ்பெஷல் ஆட்டோஸ், நிறைய டிராவல்ஸ்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து முக்கியமாக கவர்மெண்ட் பஸ்ஸஸ் நிறைய விட்றாங்க. வந்துடலாம். ரெண்டாவது கார்ல வரீங்கன்னா நேராக நீங்கள் அடிவாரத்துக்கே போயிடலாம். அங்கேயே கார் பார்க்கிங் இருக்கு, டூ வீலர் பார்க்கிங் இருக்கு, அங்கே தங்குற வசதிகள் எல்லாமே இருக்கு. ஸோ அங்கே நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். அது வெள்ளியங்கிரி பக்கத்துல இன்னொரு லேண்ட்மார்க் சொல்ல போனா ஈஷா தியானமயம்னு சொல்லுவாங்க. ஈஷானா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வெள்ளியங்கிரி தெரியாது, ஈஷா தெரியும், ஈஷா தெரியுங்க, வெள்ளியங்கிரி தெரியும். ஈஷால பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி ஐயா வந்திருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் அம்மா வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிஷியன் சீஃப் கெஸ்ட் வந்து அங்கே வந்து விடிய விடிய சிவனை பத்தி பாடுவாங்க சார். அந்த சிவராத்திரி அன்னைக்கு தூங்காம இருந்தா சிவன் நம்மளை பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு முன்னோர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெள்ளியங்கிரி தான் சார், இதான் ரூட் லொகேஷன் சார் வெள்ளியங்கிரி பொறுத்த வரைக்கும்.
சார், இப்போ சிவராத்திரி என்னைக்கு வருது? சிவராத்திரியை பற்றி சொல்லிட்டோம், அந்த டேட்டை பற்றி சொல்லாம விட்டோமே.
ஓகே, கம்மிங் நெக்ஸ்ட் வீக்ல சிவராத்திரி வருது சார். நெக்ஸ்ட் வீக்ல சிவராத்திரி வருது.
ம், சரி, ரைட்டு, நல்லது. வேற எங்கே அதாவது எப்படி போகிறது? வெள்ளியங்கிரி மலையில் எத்தனை மலை இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுங்களா?
ஓகே சார். வெள்ளியங்கிரி மலை பார்த்தீங்கன்னா ஒரு is equal to தென்காயிலம் சொல்லுவாங்க. அதாவது நீங்க காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி மலைகளை போய் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதுக்கு ஈக்குவலா அது பல மடங்கு புண்ணியம் நம்ம வந்து வெள்ளியங்கிரி மலையில கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த வெள்ளியங்கிரி பார்த்தீங்கன்னா மேல சிவன் இருக்கார். நம்மளுக்கெல்லாம் அப்பா சிவன் கடவுள் அவர் அங்க இருக்காரு. அந்த லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா சுயம்பா தான உருவான லிங்கம். ஸோ அது வந்து முன்னோர்கள் வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா சத்குரு ஐயா தான். சத்குருக்கு வந்து ஈஷா வந்து ரொம்ப ஈர்த்ததுனால வந்து அங்க வந்து யோகி அந்த மாதிரி சிலை வச்சு பண்ணிட்டு இருக்காரு. சத்குருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சிலைன்னு சொல்லிட்டு சமூக வலைதளையில சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மலையில ஏறக்கூடிய வந்து ரொம்ப கடினமான மலைப்பகுதிகள். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வன விலங்குகள், முக்கியமா யானை, சிங்கம், புலி, பாம்பு, இந்த மாதிரி நிறைய ரொம்ப மிருகங்கள் நடமாட்டம் இருக்கு. ஸோ அந்த குறிப்பிட்ட டைம் தான், எப்ப சிவராத்திரிக்கு முன்னாடி 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் முன்னாடி தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய எல்லாம் ஒரே ஒரு பாறைக்கடியில ஒரே ஒரு சின்ன சிவன் இருக்கும். கடைகள்லாம் எதுவும் கிடையாது. ரொம்ப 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 மிக கடினமான ஒரு சவால் விடக்கூடிய மலைன்னு வெள்ளியங்கிரி மலைன்னு சொல்லலாம் சார் அந்த மலையை பத்தி.
எத்தனை மலை இருக்குங்க அதுல?
ஓகேங்க. அதாவது மொத்தம் அதுல வந்து 7 மலை இருக்குங்க. இந்த 7 மலை பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துல இருந்து 6000 அடி மேல இருக்கு. அந்த 7 மலை பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அடிவாரத்துல இருந்து மேல வந்து 7 கிலோமீட்டர்ஸ், 7 கிலோமீட்டர் ரேடியஸுங்க சார். மேலே ஏறினா மினிமம், அதாவது புதுசாக ஏறவங்க ஒரு 3 to 5 hours minimum ஆகும் sir. Compulsory 3 to 5 hours ஆகணும். அவ்வளோ சீக்கிரம் இந்த மலை மேலே ஏற முடியாது. ஏன்னு கேட்டோம்னா அது ரொம்ப கடினமான ஒரு மலை. அதாவது இப்படி ஸ்லோப்பா இருக்கும், திடீர்னு இப்படி இறங்கும். ஸோ ரொம்ப வந்து ஒரு சவால்னு சொல்லலாம். அந்த மலை ஏறி பயிற்சி பெற்றவங்க மட்டும் தான் ஏற முடியும். புதுசா ஏறவங்களும் ரொம்ப ரொம்ப சிரமம். அதுல ஒரு முக்கியமான என்னன்னா தண்ணி, இந்த மலை பகுதியில் தண்ணி கிடையாது. நான் அந்த இடத்துல ஒரு பயணிச்சேன் சார். ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி அந்த மலையை பத்தி நான் பயணிச்சேன். நான் அப்போ வந்து நான் வந்து யோகா பண்ணிட்டு தானே எனக்கு மலை ஏறுங்கிறது வந்து ஒரு சிரமம் இல்லை. ஆனா நிறைய பேர் இன்னும் ஓப்பனா சொல்ல போனா ஹேண்டிகேப்டு ஊனமுற்ற கூட ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அந்த ஒரு மந்திரத்தை சொல்லியே மேலே ஏறாங்க. நான் கேட்டேன், சிவன் நான் எங்கப்பா என்ன சிவன் மேல தூக்கிட்டு போறேன், அது sivan arul பற்றதான் அந்த மலை ஏற முடியும். சிவன் வந்து உங்களுக்கு அந்த பார்வை மேல படணும். சரி சுரேஷ் லோகேஷ் நீங்க வாங்க அப்படின்னு சிவன் உத்தரவு கொடுத்தாதான் மலை மேல ஏற முடியும். அவ்வளவு சீக்கிரம் மலை மேல ஏற முடியாது. முக்கியமா இதுல கண்டிஷன் என்னன்னா பெண்கள், அதாவது பருவற்ற பெண்கள் வந்து ஏறக்கூடாது. அது ஒரு வழிமுறைகள் வந்து வனத்துறைகள் சொல்லியிருக்காங்க. ஹில்ஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக்ஸ் அலோவ் பண்ணக்கூடாது. மேலே ஏறும்போது எல்லாமே குரூப்பா தான் ஏறணும். தனிமையில ஏறக்கூடாது. ஆனா நம்ம அந்த அலோ டைம்ல எல்லாமே ஏறுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு கூட யாராச்சும் ஒரு துணையா ஒரு ஃப்ரெண்ட்ஸோ ஒரு ரிலேட்டிவ்ஸ் கூட இருந்தா உங்களுக்கு வந்து சிவனை பத்தி அப்படியே பொறுமையா நிதானமா வெறுங்கல் நடக்கும்போது பாத்தீங்கன்னா நம்மள உடம்புல இருக்க ஆறு சக்கரஸ் ஆக்டிவேட் ஆயிரும். அப்படியே பொறுமையா ஏறினோம்னா நிறைய மூலிகைகள், நிறைய மூலிகை காத்துகள் உடம்புல படும்போது அந்த வருஷம் ஃபுல்லா நம்ம நோய் நொடி வராதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சேம் பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ஏறும்போதும் 3ஆம் மலை மட்டும் தான் தண்ணி கிடைக்கும். 4, 5 மிக மிக கடினம். 7 அதோட மிக கடினம். 6ஆம் மலை பார்த்தீங்கன்னா, அந்த மலையில நோண்டும் போது பார்த்தீங்கன்னா, மண்ணு எப்படி இருக்கோ அதே திருநீரா மாறுங்க. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய பக்தமார்கள், பக்த கோடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதுல வந்து அந்த திருநீர் எடுத்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ ஒரு போகும்போது பார்த்தீங்கன்னா, கீழே வனத்துகள் வந்து ஒரு கம்பு மாதிரி கொடுப்பாங்க, குச்சி. அந்த குச்சி வச்சு தான் மேலே ஏறணும். ஒரு சப்போர்ட் இல்லாம அதில் வந்து நம்ம ஏற முடியாது. ரொம்ப ரொம்ப மிக கடினமான பாதை. அதுக்கு நம்ம முன்னாடி என்ன பண்ணோம், பயிற்சி செய்யணும். இங்கேருந்து ஒரு நான் அடுத்த வாரம் ஏறமா, ஒரு 10 நிமிஷம் காலை அந்த மாலை ஈவினிங் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெறுங்காலம் நடக்கணும், உணவு கட்டுப்பாடு வேணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். பண்ண இதெல்லாம் பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம ஏறும்போது சிரமம் இல்லாம ஏறலாம். நான் ஏன் வெறுங்காலோட ஏற சொல்றேன்னா, நிறைய மகான்கள், ரிஷிகள், யோகிகள் எல்லாமே அந்த பாதையை நோக்கி சிவனை தரிசனம் பண்ண போவாங்க. ஸோ அப்படி படும்போது அந்த பாதம் மட்டுமே நம்ம பாதம் படும்போது நம்ம புண்ணியம் கிடைக்கும். ஸோ நம்ம எப்படி நம்ம வந்து திருவண்ணாமலையிலேருந்து பௌர்ணமி எப்ப 18 கிலோமீட்டர் சுத்துறோம், அதே கான்செப்ட்ல தான் வெள்ளியங்கிரி மலைங்க. ஆனா மேல ஏற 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 உங்களுக்கு என்னன்னா, உங்களுக்கு ஒரு அந்த இங்க இருக்க பிசினஸ் எல்லாமே விட்டுட்டு ஒரு ஆத்மார்த்தமா நம்ம போய் ஒன்று இறைவனை போய் ஒன்றி அடையலாம். நம்ம அங்க போய் 6 மலை ஏறி 7ஆம் மலை ஏறி தொடங்கும் போது அங்கதான் உங்களோட நிக்க வச்சு சோதனை பண்ணுவார். ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி போனப்ப பாத்தீங்கன்னா, என் குரூப்ல ஒரு 25 பேர் போனாங்க சார். அதுல 25 பேர் பாத்தீங்கன்னா ஒரு 13 பேர் 14 பேர் 4 மலைக்கு வந்துட்டாங்க. மீதி இருக்கு பாத்தீங்கன்னா 5 மணிக்கு வந்துட்டாங்க. மீதி 2 மலை ஏற முடியல. அவங்களால ஒரு கால் 8 கிலோ மூச்சு வாங்க, ஈசிங் ட்ரபிள், வீசிங் ட்ரபிள் வந்து மூச்சு வந்து கை கால் நடுக்கம் கொடுத்துச்சு. நான் ஒரு ஆள் மட்டும் தான் அந்த மலையில மேல ஏறினேன். ஏன்னா எனக்கு அந்த பயிற்சி தெரியும், அக்குப்ரெஷர் தெரியும்னால ஏறினேன். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான மலைப்பகுதியில் அட் the same time நம்ம உணவு கட்டுப்பாடு இருந்தால் மட்டுமே தான் அந்த மலை ஏற முடியும். பசி தாங்கணும், பசி ரொம்ப தாங்கணும். தண்ணி வந்து 3ஆம் மலை மட்டும் தான் தண்ணி கிடைக்கும் சார். ஸோ இதெல்லாம் ஏறி பண்ணணும், தரிசனம் பண்ணோம்னா, தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே ஒரு 1/2 மணி நேரம் ரொம்ப நல்லா தூங்கிட்டு சாயந்தரமா ஒரு 6 மணிக்கு மேலே ஏறி வந்தோம்னா நாளைக்கு காலையில ஒரு 6 மணிக்கு நம்ம வந்து கீழே வெள்ளியங்கிரி மலை டச் பண்ணிடலாம் சார். இதான் அந்த கோயிலோட பகுதி.
இப்ப தண்ணியெல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுங்கிறீங்களே கீழேருந்து. அப்ப அந்த 3வது மலையில மட்டும் தான் தண்ணி.
ஆமா,
அப்ப இடையில தண்ணி குடிக்கிறதுனா வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்புகள் இல்லை சார். அதாவது என்னன்னா, இப்ப வனத்துறைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாட்டில் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிடுறாங்க சார். இந்த பாட்டில் வந்து போயிட்டு மேலே கீழே வர வரைக்கும் அந்த பாட்டில் கொடுத்தா 20 ரூபா நம்ம டோக்கன் ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வாங்கிடுறாங்க. அந்த பாட்டில் எடுத்து கொடுத்தா 20 ரூபா அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. அந்த 3 நாள்ல தீர்த்தம் மட்டும் கிடைக்கும் சார். அந்த மலையிலே அது ஒன்று தான் சென்டர் பாயிண்ட். அந்த ஒரே ஒரு தீர்த்தம் தான் மட்டும் கிடைக்கும். அதுக்கப்புறம் தீர்த்தம் தண்ணி கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த வருஷம் மழை வேற பெய்யல, வெயில் ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அந்த திறமை இல்லாத மட்டும் தான் அந்த மட்டும் ஏற முடியும்.
மிக நல்லா அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தீங்க வெள்ளியங்கிரி மலையை பற்றி. இப்போ இதில் வந்து யார் யார் ஏறலாம், யார் யார் ஏறக்கூடாது, அதுமாரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுங்களா?
Okay sir. அதாவது எல்லாருமே வந்து சிவனை நோக்கி பாருன்னு நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிவனை தரிசனம் தான் நம்ம தனிப்பட்ட கருத்துங்க. அதுதான் கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ரீசெண்டா ஒரு ஒரு வனத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப கூட ரீசெண்டா ஒரு நண்பர் பக்த கோடி ஒருத்தர் பக்தர் வந்து இறந்திருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த wheezing problem, heart attack, brain tumour இந்த மாதிரி நோய்வாய்ப்பு அதிகமாக உள்ளவங்க மேக்ஸிமம் தவிர்க்க பாருங்க. உங்களை ஏறணும்னு சொல்ல உங்க நல்லதுக்காக, உங்க குடும்ப நலன் கருதிக்காக இப்ப யாரும் எல்லாம் கொஞ்சம் பேன் பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்மளுக்கா தெரியும், நம்ம ஹார்ட் அட்டாக் இருக்கு, நம்ம ப்ரெஷர் அதிகமா இருக்கு, பசி தாங்க முடியாது, கைகால் வலி இருக்கு, வெரிகோஸ் வெயின் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்க தவிர்க்க பாருங்க. ஏன்னா வீட்டிலேருந்தே அன்னைக்கு நைட்ல வந்து சூடம் பத்தி வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். ஏன்னா நீங்க மேல ஏறினதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னா அங்கிருந்து உங்களை மீட்டு வர்றதுக்கு ரொம்ப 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 கடினமான பயிற்சி. அங்க நீங்க நினைக்கிற மாதிரி அங்க காரோ பஸ்ஸோ மேல நம்ம வந்து வாக்கு ஒருத்தர் ஏறும் போதே பாத்தீங்கன்னா ரொம்ப அவர் உயிரை பண்ண வச்சு மேல ஏறுவாங்க. ஸோ அது இல்லாம உங்க பாடியை மேல வந்து கொண்டு வரதுக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அது கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க இதை இங்க இல்லைன்னா அன்னைக்கு இங்க கோயில்னா உங்க குலதெய்வங்களை போய் சாமி கும்பிடலாம். சிவனா தரிசனிக்கணும்னு அவசியம் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. உங்க இருக்க கோயில் பக்கத்துல, உங்க ஏரியால இருக்க பக்கத்துல கோயில்ல போய் கோயில வந்து தியானம் பண்ணாவே சிவன் தான் கண்டிப்பா அருள் கொடுப்பாரு. அது எல்லா மாற்றமும் இல்லை. பெண்கள் ஏறக்கூடாது, பருவமடைந்த பெண்கள் ஏறக்கூடாது. அதுவும் இப்ப கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. வயசானவங்கையும் ஏறக்கூடாது. ஏன்னா உங்க நலன்கிறது தான் கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க சார். சார்
ஓகே, முடிச்சுக்கலாமா?
சாப்பாடுல எப்படி கிடைக்கும்? சாப்பாடு அங்க சாப்பாடுல எங்க சார் கிடைக்கும்? கேளுங்க.
சார், இப்போ மூணாவது மலையில் மட்டும் தான் தண்ணி கிடைக்குங்கிறீங்க. இப்போ உணவுப் பொருட்கள்லாம் மேலே கிடைக்குமா? இல்லை இப்போ இங்கேருந்து 7 மலைக்கு போயிட்டு சாப்பிடாம தான் இறங்க முடியுமா? இல்லை மேலே எதுவும் உணவுகள் கொடுக்குறாங்களா? வாய்ப்புகள் இருக்கா? அன்னதானம் அந்த மாதிரி?
ஆமா சார்.
அது
அதாவது இப்போ மலை மேல ஏறும்போது பார்த்தீங்கன்னா சோடா ஜூஸ் அதெல்லாம் விற்கிறாங்க. ஆனால் விலை சற்று அதிகம்தான். நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி போனேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அன்னதானம்லாம் கிடையாது, மேலே அன்னதானம் கிடையாது. ஒரு வடையே பார்த்தீங்கன்னா 75 ரூபா கொடுத்தாங்க. ஒரு வடை 75 ரூபா. 75 டு 75 ரூபா. ஒரு வடை மட்டும் 75 ரூபா. ஸோ ஏன்னா அவங்க இங்கே அங்கே எதுவுமே கிடையாது, அவங்க வைக்கதான் ப்ரைஸு. ஸோ ரொம்ப கஷ்டம். தண்ணி நம்ம போகும்போது பேக்ல பழங்கள், தாகம் எடுக்கிறதுக்காக விட்டமின்ஸ், நெல்லிக்காய், மாதுளை, இந்த மாதிரி உணவு, அதாவது தண்ணி தாகமா அந்த நாவு வந்து வறண்டக்கூடாதுக்காக, நாவு வந்து வறண்டக்கூடாதுக்காக என்னென்ன உணவு வேணுமோ அதை எடுத்துட்டு போகலாம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே இங்கேருந்து பொட்டலம் கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க பிஸ்கட் எடுத்துட்டு போறீங்கன்னா அந்த பிஸ்கட் உள்ள பேப்பர் கட் பண்ணிடுவாங்க, நியூஸ் பேப்பர்ல போட்டு எடுத்துட்டு போவாங்க. நியூஸ் பேப்பர் சீக்கிரம் மக்கிரும்.
கீழே அடிவாரத்துல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அன்னதானம் வந்து கோவில் சார்பும் போடுறாங்க. பக்த பெருமக்களும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் டொனேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே ஃபுல்லா அன்னதானம் இருக்கு. ஸோ மேல வந்து ரொம்ப ரொம்ப ரெண்டாவது அதிகமா உணவும் எடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா அதையும் ஒரு வெயிட் தான். அந்த வெயிட் தூக்கி நம்ம சுமந்துட்டு போகணும். ஸோ அதெல்லாம் பயிற்சி இருந்தா மட்டுமே தான் நம்ம வந்து ஒரு எந்த ஒரு சிரமமின்றி நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வர முடியும்.
ஓகே. இப்ப மக்களுக்கு என்ன தெரிவிக்கிறீங்கன்னா, உங்களுக்கு உடம்பு நல்லா இருந்ததுன்னா நீங்க போலாம். இல்ல அதுக்குன்னா முயற்சி செய்யாதீங்க. உணவு கட்டுப்பாடும் இருக்கணும். அப்ப உணவு கட்டுப்பாடுன்னா, அங்க மேல சாப்பாடு கிடையாது. ஓகே. இந்த மாரி இது சொல்லிட்டீங்க. தண்ணி கிடைக்கிறதும் அது. மிக அற்புதமா தகவல் குடுத்தீங்கங்க. ரொம்ப உதவியா இருந்தது போறவங்களுக்கு.
ஓகே ஓகே சார், அனைவரும் வந்து சிவராத்திரி நல்லபடியாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயம்.
ஓகே. உற்றார் உறவினருடன் இந்த வீடியோவ பத்தி ஷேர் செய்வோம்ங்க. நன்றிங்க. வணக்கம்.